பேன் ஏஜென்ட் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பேன் ஏஜென்ட் ஒருவர் ஒரு நபருக்கு வந்து பேன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தார். அதாவது வந்து பேன் கரெக்ஷன் பேன் அவர் கே பேன் கரெக்ஷன் பே அப்ளை பண்ணுறதுக்கு அவர் பேன் கார்டு எப்படி இருக்குது அண்ட் அவர் ஆதார் கார்டு எப்படி இருக்குதுன்னு நம்ம இப்போ பார்த்துருவோம். இப்போ அவருடைய பேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாபி என் அப்படின்னு இருக்குது. இந்த பாபி என்னன்ற நேமை அவங்க வந்து என்னவா சேஞ்ச் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்கன்னா பேபி அப்படின்ற, அதாவது அந்த பேனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஏபிஒய்என் அப்படின்னு நேம் இருக்குது. ஆனால் ஆதார் கார்டில் பிஇபிஐ அப்படின்னு சொல்லிட்டு நேம் இருக்குது. ஸோ ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி அவங்க வந்து பேன் கார்டை வந்து சேஞ்ச் கரெக்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு பாருங்கள். அந்த லெட்டரை இப்போ நான் காமிக்கிறேன். ஸோ இதுதான் அந்த லெட்டர். இந்த லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு காலமில் இருக்க பாருங்க, application name as per application, அதாவது அப்ளிகேஷன் போட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஇ பிஇ பிபி அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் ஆஸ் பர் அவங்க ஐடிஆர் டேட்டா பேஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நரசிங்கம் பேபி அப்படின்னு இருக்குது. அதை வந்து அவங்க சேஞ்ச் பண்ணுறாங்க. அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்தும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாறு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு, ஆனால் பழசாக ஏற்கனவே டேட்டா பேஸில் பத்து டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுன்னு சேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து ஐடிடிஎஸ் டேட்டா பேஸில் இருக்கிறது இது. ஆனால் அவங்க சேஞ்ச் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நேம் சேஞ்ச் பண்ணுறாங்க. சேஞ்ச் பண்ணுறதுக்காக இந்த லெட்டர் வந்திருக்கு. இது சேஞ்ச் பண்ண சொல்ல அந்த கரெக்ஷன் பேன் அப்ளிகேஷன் ஃபார்மில் அவங்க வந்து வெறும் ஆதார் கார்டு மட்டும்தான் வந்து வச்சு அப்ளை பண்ணியிருக்கீங்க. அதனால் இது வந்து அவங்க டேட்டா பேஸில் வந்து வேறு மாதிரி இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கிறது வேறு மாதிரி இருக்குது. இது எது மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஆஸ் பர் அப்ளிகேஷன் அப்படின்ற இந்த மெத்தடில் தான் வேணும். அந்த மெத்தடில் நம்மளுக்கு வேணும்னாக்கா கீழே கடைசியாக வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில காலம் கொடுத்துருப்பாங்க. அதாவது ரிட்டன் ஸ்லிப் அப்படின்ட்டு. இந்த ரிட்டன் ஸ்லிப்பு இந்த ரிட்டன் ஸ்லிப் வந்து நம்ம இந்த லெட்டரை வந்து நம்ம ஒரு ஜெராக்ஸோ இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து reprint PAN card with I T D data base no changes அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற டேட்டா பேஸில் இருக்கிறது எனக்கு போதும், நம்ம சேஞ்சஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னாக்கா காலம் ஏழு இருக்கிறது வந்து டிக் அடித்து அம் இது கூட ஆதார் கார்டு பேன் கார்டு வச்சு நம்ம இந்த லெட்டர் எங்கேருந்து வந்திருக்குதோ, அதாவது income tax PAN service unit இந்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூனே பூனேலேருந்து வந்திருக்கு. இந்த அட்ரஸ் நம்ம ரிட்டர்ன் பண்ணோம் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு அந்த ஆதார் கார்டெல்லாம். ஆனால் இல்லை பி இப்போ பி காலமில் பாருங்கள், for following files details available with income tax department are correct and should not be changed அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை நீங்கள் எதனா சேஞ்ச் பண்ணுமா, டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ணுமா, இல்லை ஃபாதர் நேம் சேஞ்ச் பண்ணுமா அப்படின்னாக்கா அது வந்து இன்கம் டேக்ஸ் டேட்டா பேஸில் இருக்கிற மாதிரி இல்லாமல் நாங்கள் இப்போ அப்ளிகேஷன் கொடுக்குற மாதிரி தான் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வேணும் அப்படின்ட்டு நம்ம சொன்னோம்னாக்கா இந்த நேம் க க காலமை வந்து நம்ம டிக் அடிச்சுட்டு நேம் கால் டிக் அடிச்சுட்டு இந்த அதுக்கு உண்டான டாக்குமெண்ட் வந்து நம்ம எங்கள் ஆதார் இல்லாமல் வேறு ஏதாவது டிரைவிங் லைசன்ஸோ இல்லை பாஸ்போர்ட்டோ இல்லை வேறு ஏதாவது வந்து கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து கிடச்சிருக்கிற அந்த கரெக்டான அந்த பேருக்கு உண்டான அடிஷ்னல் டே ப்ரூஃப் இங்கே வைக்கணும். இது எதுவுமே இல்லைன்னா அனெக்சர் ஏ ஃபார்ம் வைக்கணும். ஸோ இந்த இடத்துல அனெக்சர் ஏன்னு வச்சுருங்க. அதே மாதிரி C for following filed details available with income tax department in incorrected and sold be changed அப்படின்னு இருக்குது. அதாவது மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சே அப்படியே இருக்கிறது சேஞ்ச் பண்ணணுமா இல்லை கீழே இருக்கிறது வந்து சேஞ்ச் பண்ணி தான் வேணுமான்னு கேட்குறாங்க. நம்ம சி தான் வந்து கிளிக் பண்ணோம். சியில் வந்து பார்த்தீங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணோம், ஃபாதர் நேம் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணோம், டேட் ஆஃப் பர்த் change பண்ணோம்னாக்கா அது மூணுமே நம்ம டிக் பண்ணிட்டு, இல்லைனா எது சேஞ்ச் பண்ணணுமோ அது நம்ம டிக் பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் நம்ம என்னென்ன வைக்கிறோம், லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் அட்டாச்சு, அதாவது ஆதார் கார்டு இல்லாமல் அடிஷ்னலாக டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட்டு, அப்புறம் எதனா கவர்மெண்ட்டு கொடுத்துருக்குற அந்த அப்ளிகேஷனுடைய அந்த டாக்குமெண்ட் இங்கே கொடுத்து, இல்லைனா அனெக்சர் ஏன்னு டாக்குமெண்ட் கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அப்ளிகேண்டன் எங்கள் சிக்னேச்சர் இருக்கும், அந்த கஸ்டமர் சிக்னேச்சர் போட்டு, அதாவது இந்த அப்ளிகேஷன் அந்த லெட்ரு, அதுக்கப்புறம் அவருடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, நம்ம அடிஷ்னலாக சப்மிட் பண்ண வேண்டிய அந்த டாக்குமெண்ட்டை வச்சு அந்த அட்ரஸுக்கு நம்ம கொரியர் பண்ணிடணும். கொரியர் பண்ணிட்டோம்னாக்கா அவங்க வித்தின் கொரியர் போய் ரிசீவ்டு ஆன வித்தின் செவன் டேஸில் உங்களுக்கு இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி விடுவாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எளிமையான முறையில் இந்த மாதிரி கரெக்ஷன் எல்லாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். நன்றி.